பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வணங்கி இந்த இனிய இரவு நேரத்தில் உங்கள் முன்னாடி இப்படி ஒரு ஆசி பெற்ற ஒரு இடத்துல நிற்க எனக்கு வாய்ப்பு கொடுத்த முதல்ல நான் என் தம்பி ராஜ்குமார் தான் சொல்லுவேன். அப்புறம் அப்பா இன்னைக்கு நாகசித்தர் இந்த இடத்துல இவ்வளவு அற்புதங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னும் போது கேட்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதாவது ஆன்மீகம்ன்றது ஒரு பெரிய மாபெரும் சக்தி. அதுலயும் இந்துக்களுக்கு தான் அந்த ஆன்மீகம்ன்ற அந்த வார்த்தையே பொருந்தும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு எப்படி சொல்றது, இப்ப நம்ம இந்தியாவிலேயே பாத்தீங்கன்னா நம்ம முகலாய படையெடுப்பு பார்த்தோம், ஆங்கிலேய படையெடுப்பு நிறைய படிச்சிருப்பீங்க நீங்க. அந்த ரெண்டு மாபெரும் படையெடுப்புக்கு அப்புறம் நிறைய அதுல கோயில்கள் சிதைக்கப்பட்டது. ஆனாலும் இன்று இந்த மதம் பெரும்பான்மை அழிக்க முடியாம இந்து நாடா இந்தியா இருக்கின்ற காரணம் என்னன்னா நம்மளோட பக்தி மட்டும்தான். அந்த பக்தி தான் இன்னைக்கு இந்தியாவை மிகப்பெரிய இந்துக்கள் நாடா வச்சிருக்கிறதுக்கு காரணம். அதுக்கு காரணம் தாய்மார்கள் நீங்க தான். எப்பயுமே தாய்மார்களை பத்தி சொல்லணும்னா தேவர் வந்து பெண்களை வந்து எல்லாரும் ஏதோ ஒரு பேர் சொல்லி அழைப்பாங்க. ஆனா தேவர் மட்டும்தான் பெண்களை பராசக்தின்னு சொல்லி அழைப்பார். ஏன்னா பெண்கள் பராசக்தி. ஏன்னா உங்களுக்கு எல்லா சக்தியும் இருக்கு, உங்களை யாராலையும் அழிக்க முடியாது. ஒவ்வொரு பெண்ணும் தனித்தனியாக இருக்க குழந்தைகள் முதற்கொண்டு தாய் பராசக்தின்னு தான் கூப்பிடுவாரு. நீங்க என்னைக்குமே ஒண்ணு மனசுல வச்சுக்கோங்க, ஒரு பெண்ணை வந்து யாராலையும் அழிக்க முடியாது, யாராலையும் நெருங்க முடியாது. ஏன்னா தேவர் பராசக்தி சொல்லி சொல்லி வளர்த்தாரு. இன்னைக்கு ஆயிரம் இன்னைக்கு பாத்திருக்கீங்க, நெட்டு கிட்ட எத்தனையோ தீய சக்திகள் இருந்தாலும் நம்ம குழந்தைகளையோ நம்ம வீட்டுல இருக்கவங்களோ திருத்துறதுக்கு ஒரே ஒரு சக்தி ஆன்மீகம் மட்டும்தான். அப்ப நான் அதாவது தேவரை சொல்லும் பொழுதே சொல்லுவேன், எல்லாம் சொல்லியிருப்பாங்க, அறிமுகப்படுத்திருப்பார் தம்பி, தேசிய தலைவர்ன்ற தேவரோட வாழ்க்கை வரலாறு படமா எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் அதுல அரசியல் சொல்றோம், அரசியல் மட்டும்தான் சொல்றோம் இருந்தாலும் ஆன்மீக பாக்கியம்ன்றது எனக்கு தேவர் இந்த மாதிரி நிகழ்ச்சியில கொடுப்பாரு. நாம பல இடம் அலைஞ்சுக்கிட்டே இருக்கோம், பல இடங்களுக்கு போய்கிட்டே இருக்கோம். இந்த மாதிரி இந்த பௌர்ணமி கூட என்னைக்குன்னு தெரியாது. ஆனா இந்த மாதிரி ஒரு தாய் வாடா இன்னைக்கு பௌர்ணமி, இந்த இடத்துல இந்த தாய்மார்கள் உங்க சகோதரிகளோட வந்து நின்று இந்த இடத்துல வணங்கினாலும் எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து உங்களோட இங்க நிக்க வைக்கிறாங்க பாத்தீங்களா, இதுதான் ஆன்மீகம். என் மனசுல ஆன்மீகம் இருக்கு, ஆனா வாய்ப்பு இல்ல. ஆனா இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு பொன்னான நேரத்துல இது நாகசித்தர் வழியாகவும் என் தம்பி ராஜ்குமார் வழியாகவும் இன்னைக்கு உங்கள்கிட்ட வந்து நிக்க வைக்கிறது என்னோட ஆண் மனசுல இருக்க ஆன்மீகம். ஒரு சொல்ல காலையில இருந்து எனக்கு ரொம்ப அலைச்சல், மிக மிக ஒரு பசியோட வந்தேன். வந்தோடனே தம்பி என்னை அன்னதானம் உங்களுக்கு வழங்க வச்சாரு. அன்னதானம் கொடுக்கும் போது ஒவ்வொருத்தரும் வாங்கி சாப்பிட போது எனக்கு பசி அப்படியே காணாம போயிடுச்சு. அது அது அன்னதானம், அந்த பசின்றது ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுக்கறது தான் அந்த நிறைவுன்றது நான் இன்னைக்குதான் கண்கூடா இந்த இடத்துல தெரிஞ்சுக்கிட்டேன். அப்படி பார்த்தா நிறைய பேர் பசியை போக்குற நாகசித்தர் உண்மையிலே அவர் பசிக்காதுன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா சில விஷயங்கள் நம்ம மனதார உணரும் போதுதான் தெரியும். நீங்க எத்தனையோ பேர் உணராமல் இன்னைக்கு இந்த நேரத்துல இன்னைக்கு எத்தனையோ கூட்டங்கள் கூடுது. நம்ம கட்சி கூட்டங்கள் பார்த்திருப்போம், நிறைய கூட்டங்கள், எந்தெந்த கூட்டங்களோ எல்லாமும் பணம் கொடுக்காம வரமாட்டாங்க. ஆனால் மன நிறைவா ஆன்மீகமா பக்தியில வந்து உட்கார்ற ஒரே கூட்டம் இந்த ஆன்மீக கூட்டம், அது இந்த பெண்கள் கூட்டம் மட்டும்தான். அதுல மாற்று கருத்தே கிடையாது. இது யாருக்கும் வராது, எங்கேயும் வராது. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நைட்டு வந்து உட்கார்ந்து இருக்கீங்கன்னா உங்களோட பக்தியை நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. தம்பி ராஜ்குமாரை பத்தி சொல்லும் போது இதே போன வருஷம் தேவர் ஜெயந்தி தான், தம்பி வீட்டுல படுத்த படுக்கையா ஆஸ்பத்திரி ஒரு லெவலுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி அனுப்பி விட்டாங்க. ஒரு படுத்த படுக்கையா தம்பி ராஜ்குமார் வீட்டுல இருக்கும்போது எனக்கு தம்பி ராஜ்குமார் துடிப்பு துடிப்பா பார்த்திருக்கேன். சமுதாய பணி எல்லா பணியா இருக்கட்டும் துடிப்பா பார்த்திருக்கேன். அந்த துடிப்பு இல்லாம படுத்து நானே பயந்துட்டேன். ராஜு இதுக்கெல்லாம் மேல சாமி தான் ராஜு, காப்பாத்து ராஜு சாமி. அவரு அப்ப நம்ம நாகசக்தியை வேண்டிக்கிட்டு இருந்திருக்காரு. இந்த வருஷம் பார்த்தா திருப்பி ஒரு லீடரா வந்து உங்க முன்னாடி நிக்கிறாருன்னா அதுக்கு நாகசக்தி தான் காரணம். ஆனா அதான் கண்டிப்பான முறையில ஒரு ஆன்மீக சக்தின்றத இங்க கூட நிறைய பேர் இப்ப ஒவ்வொருத்தரும் பகிர்ந்துக்கிட்டீங்க. இது நடந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு ஒரு மிகப்பெரிய சக்தி பீடம் ஆதிபரா சக்தி, அதோட ஒரு சுபிக்ஷம் எனக்கு இங்க தெரியுது. மிகையில இது ஒரு மிகப்பெரிய, ஏன்னா தாய்மார்களோட பக்தி தான் ஒரு இடத்தோட பவரை ஏத்தும். இப்படி நீங்க எழுச்சியா வர்றீங்கல்ல, இன்னும் வருட கணக்குல வருட கணக்குல இது லட்ச லட்சமா கோடி கோடியா கூடி இதுவும் ஒரு தென் மாவட்டத்துல ஒரு பெரிய சக்தி பீடமா உருவாகணும்ன்றது என்னோட ஆசை. கண்டிப்பான முறையில அது நாகசித்தர் ஒரு தேவர் காரியத்திற்கு வாக்கு வந்து அதுவாதான் வரும். ஏன்னா சாமி சொல்லிதான் வரும்னு நினைக்கிறேன். அது மனசார வருது. அதனால உண்மையிலேயே வந்து இன்னைக்கு இவ்வளவு விஷயங்களை விட்டுட்டு எல்லாமே விட்டுட்டு நம்ம கடைசியா வீட்டுல எல்லாம் கடவுள் தான் காப்பாத்தும். யாரும் நம்மளை காப்பாற்ற முடியாது, டாக்டரால காப்பாற்ற முடியாது, எல்லாரும் காப்பாற்ற முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு. கடவுளுக்கு மட்டும்தான் லிமிட்டே இல்ல. லிமிட்டே இல்லாம நம்மளை காப்பாற்றக்கூடிய ஒரே சக்தி கடவுள் மட்டும்தான். அந்த சக்தியை நம்பினோம்னா நம்மளை யாராலையுமே அழிக்க முடியாது. ரொம்ப நம்ம உச்சகட்டமா நம்ம நம்புறது நம்ம அதுவும் நாகசக்தின்னு போது அது அதோட சிறப்பே தனி. இப்ப வரும்போதே கேட்டேன், சிவனும் சக்தியும் சேர்ந்த இடமா இது, உள்ள வேற நாகமா வா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல என்ன சிறப்பு வேணும்? இந்த இடத்தோட சக்தி உங்களை நீங்க வந்து உட்கார்ந்தாலே உங்களுக்கு பவர் ஏறும், உட்கார்ந்தாலே உங்களுக்கு தனியோட சிறப்பு வரும். இதை நீங்க என்ன போக போக உணர்வீங்க. நான் வரும்போது கூட எனக்கு ஆயிரம் மனசு சிக்கல் இருந்துச்சு. இந்த படம் முடியணும், ரிலீஸ் பண்ணணும், பல குழப்பத்துல வந்து இந்த என்ட்ரா எல்லைக்குள்ள வரும்போது எனக்கு ஒரு போன் வந்துச்சு. அந்த போன்ல பாத்தீங்கன்னா நான் மூன்றரை வருஷம் சிக்கலும் எனக்கு நீக்கிற மாதிரி ஒரு போன் வந்துச்சு. ரொம்ப மன மனநிறைவா இருந்துச்சு. ஒரு உணர்வுன்றதா அதான். அந்த உணர்வு வந்து கண்டிப்பா இந்த இடம் கொடுத்துச்சுன்றத கண்டிப்பா நான் வந்து தேவரை நம்புறேன். இந்த இடம் வந்து ஒரு பெண்களுக்கான இடம். பெண்களை வந்து நாங்க தாயா பராசக்தியா தான் மதிப்போம். அந்த மாதிரி உங்களுக்கான உங்களுக்கான இடம் இது. உங்களுக்கான கோரிக்கைகள் பாவம் ஆயிரம் கஷ்டங்கள்ல ராஜ்குமார் சொன்ன மாதிரி ஆயிரம் கஷ்டங்கள்ல வந்திருப்பீங்க. ஆயிரம் ரொம்ப மன கஷ்டம் இருக்கும், பண கஷ்டம் இருக்கும், எத்தனையோ கஷ்டங்கள் இருக்கும். ஆனா பணம் என்ன எல்லாம் வந்து பெருசா நினைக்காதீங்க. இன்னைக்கு பணம் போகும், நாளைக்கு வரும். உங்களுக்கெல்லாம் உங்க குடும்பத்துக்கு பெரிய சாமி கிட்ட கேட்கணும்னா கைகால் சுகத்தை கேளுங்க. கைகால் சுகம் இருந்தா என்னைக்கு நீங்க எதையும் சம்பாதிச்சுக்கலாம். என்னைக்கு பணம் வேணும், காசு வேணும், நகை வேணும்னா கேட்காதீங்க. கைகால் சுகத்தை கேளுங்க. நீங்க சாவரவும் கைகால் சுகத்தோட நோய் நொடி இல்லாம வாழ்ந்தா அப்ப சாமிக்கு நீங்க நன்றி சொல்லுங்க. அதுதான் நீங்க பக்தியில வந்து கைகால் சுகம் உங்க எல்லாத்தையும் மீட்டு கொடுக்கும். பணத்தை மீட்டு கொடுக்கும், நகையை மீட்டு கொடுக்கும், பொருளை கொடுக்கும், பெருளை பொருளை மீட்டு கொடுத்துரும். ஆனால் கைகால் சுகம்ன்றது கடைசி வரைக்கும் நமக்கு இருக்கணும்னு நீங்க மனசார வேண்டிக்கோங்க. மற்ற அனைத்து செல்வங்களும் உங்களை தேடி வரணும்னு நான் நானும் சேர்ந்து வேண்டிக்கிறேன். கண்டிப்பான முறையில அந்த இடத்துல உங்களை எல்லாம் பார்க்கிற பெரிய மகிழ்ச்சி. தேசிய தலைவர் படம் விரைவில் ரிலீஸ் ஆகும். தேவரோட வாழ்க்கை வரலாறு நீங்க எல்லாரும் பார்த்து தேவருக்கு சப்போர்ட் பண்ணணும்னு தாய்மார்கள்ட்ட அன்பான கேட்டுக்கிறேன். ஆமா, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு உங்களை ஒரு உங்க கூட்டத்தை பார்க்கும்போது சில விஷயங்கள் நானே வந்து இப்ப எங்க பல கஷ்டங்கள் இருக்கும்போது உங்களை மாதிரி கூட்டங்கள் பார்த்து நீங்க கைத்தட்டி உற்சாகம் பண்ணும்போது நமக்கே கண்ணு கலங்கும். இத்தனை பேரோட ஆசி இருந்துட்டாலே நம்ம வெற்றி பெற்றலாம். உங்களோட ஆசையும் பிரேயரும் எனக்கு ரொம்ப உங்களுக்காண்டி நான் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். அப்புறம் என்னோட வந்திருக்க மாப்பிள்ளை மாதத்து மணி, தம்பி குமார் பாண்டியன், அண்ணன் நாகரத்ன அண்ணன், அண்ணன் எல்லாருக்கும் எல்லா தமிழர் இருக்க தம்பி தமிழ் எல்லாத்துக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். உங்களோட கலந்துக்கிட்ட சந்தோஷம். இனி அடுத்து அடுத்தடுத்த என்னைக்கு பௌர்ணமிகளை வாய்ப்பு கிடைக்குதோ உங்க எல்லாரும் கூடயும் வந்து கலந்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.